ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னப்பா ஷோ வந்து டல் அடிக்குது, ஹோஸ்ட் என்ன பண்ணுறாருன்னு இந்த வாரம் பார்க்கணும். ஓகே, எலிமினேஷன் ப்ராசஸ் ஆகிடும். அப்போ அது கூடவே சேர்த்து வைல்டு கார்டு என்ட்ரியும் இருக்குன்னு ஒரு பேச்சு வருது. வைல்டு கார்டு என்ட்ரி இவ்வளோ சீக்கிரமா அப்படின்னு பார்த்தா எப்படி செவன்த் வீக் எயித் வீக் தான் வருவாங்க, இல்லை அட்லீஸ்ட் ஃபைவ் வீக்ஸ் கழிச்சாச்சும் வருவாங்க. பட் ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இப்போயே வந்துட்டு வர்றதா சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, அவங்கள வச்சாவது ஷோ ஓட்டி தானே ஆகணும் அப்படின்னும் போது வைல்டு கார்டு என்ட்ரி யார் யார் வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோ. ஸோ அஞ்சாறு பேர் வராங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னை கேட்டால் ஒரு ரெண்டு மூணு பேர் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரேக் விட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு பேரை விடலாம். மொத்தமாக எல்லோரும் ஒன்றா விடுறதை விட அந்த சூடு குறைஞ்சிரும். மொத்தமாக ஒன்றா விட்டால் ஒரு ஒரு வாரம் அந்த இது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து திருப்பி ஆட்டு மந்தையாக வந்து அவங்கக்குள்ளேயே திருப்பி குரூப் குரூப்பிசம் ஃபேவரட்டிசம் அப்படின்னு வரும்போது கேம் திருப்பி போர் அடிக்கும். அப்படின்னும் போது தெலுங்கு பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா தேர்ட் வீக்கில் ஒரு மூணு பேரை விட்டு அதில் வந்து மூணு பேருமே ஒன்றா உள்ள விடலை. அந்த மூணு பேரில் யார், நான் இதை பற்றி ஒரு ஒயில்ட் கார்டு என்ட்ரின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸே போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பார்க்கலாம் இஷ்டம் இருக்குன்னா. தெலுங்கு பிக் பாஸோடது நான் தமிழில் வந்து போட்டிருப்பேன். ஸோ மூணு பேர் உள்ளே விட்டு, மூணு நாலு பேர் உள்ளே விட்டு உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸே வந்து அதில் யார் அவங்களுக்கு வேணும், இல்லை இவங்க இவங்களை ஜஸ்டிஃபை பண்ணிக்கணும். நான் அவங்க கூட வந்து கேம் ஆடுறதுக்கு கேம் ஆடினா வந்து உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கோ, இல்லை நான் எதுக்காக கேம் ஆட வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்கள அவங்களே இன்ட்ரோ கொடுத்து ஜஸ்டிஃபை பண்ணி அதுலேருந்து உள்ளே இருக்க ஓல்டு கண்டஸ்டன்ஸ் வந்து யாரை செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ஜஸ்ட் ஹோஸ்ட் வந்து ஒரு ஹாய் ஹலோ சொல்லிட்டு உள்ளே அனுப்புறது இல்லை. அந்த மூணு பேரை உள்ளே போய் அந்த மூணு பேரில் அவங்க அவங்கள தங்களை வந்து ஜஸ்டிஃபை பண்ணி, அவங்க ஜஸ்டிஃபை பண்ணாலுமே உள்ளே இருக்க ஓல்டு கண்டஸ்டன்ஸ் அவங்களுக்கு ஓட்டு போட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து யார் வருவாங்கன்னு பார்த்தா அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் வச்சு இவங்க ஓட்டு போட்டது ஒரு ஆள், யார் வரக்கூடாதுன்னு நினச்சி இவங்க மற்றவங்களுக்கு ஓட்டு போட்டாங்களோ அவங்கள உள்ளே விட்டது தெலுங்கு பிக் பாஸ் அப்படின்னும் போது. ஸோ ஒரு வைல்டு கார்டு என்ட்ரிக்கு அவங்க அவ்வளோ எஃபோர்ட் போட்டு அவ்வளோ வந்து அப்போ வந்து அது வந்து திருப்பி பிக் பாஸே சொல்லுவார், என்ன நீங்கள் வந்து நீங்கள் வேறு யாருக்கும் ஓட்டு போட்டீங்க, இவங்களை வரக்கூடாதுன்னு தானே சொன்னீங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக திவ்யா. ஸோ வந்து அவங்க சொல்லுவாங்க, திவ்யா வரக்கூடாதுன்னு தானே நீங்கள் மற்றவங்களுக்குலாம் ஓட்டு போட்டீங்க, நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு என் வீட்டில் நான் என்ன ரூல்ஸ் போடுறேனோ அது தானே, ஸோ நீங்கள் யாரை வரக்கூடாதுன்னு நினச்சிங்களோ நான் அவங்கள தான் உள்ளே அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வச்சிருப்பாரு. ஸோ இவ்வளோ ட்விஸ்ட் இருக்குது. சரி, அது அப்படி பண்ணாங்க அப்படின்னா இப்போ இது வந்து நான் சொல்கிறது தேர்ட் வீக்கில், தெலுங்கு பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகி தேர்ட் வீக்கில், இப்போ செவன்த் வீக்கும் சிக்ஸ்த் வீக்கும் போயிட்டுருக்கு. இப்போ போன வாரம் வந்துட்டு பார்த்தா ஒரு நாலஞ்சு பேர் உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க வைல்டு கார்டு என்ட்ரியாக. ஸோ அந்த பிரேக் விட்டு விட்டு ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வச்சுட்டே இருக்கிறது இருக்குல்ல, அது அந்த கேமை சுவாரஸ்யமாக கொண்டு போகும், இன்னும் சுவாரஸ்யமாக கொண்டு போகும். அப்படின்னா இங்கே ஒன்றுமே இல்லை, அட்லீஸ்ட் கொண்டு போகிறதுக்காவது எதையாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து வைல்டு கார்டு என்ட்ரியாக ஹோஸ்ட் இந்த வாரம் விட போகிறாங்க அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் விட மாட்டாங்க, நெக்ஸ்ட் வீக்கில் விடுவாங்க. ஆனால் அப்படி யார் வரப்போகிறா அப்படின்னு கேட்டால் ஒரு நாலஞ்சு பேர் விடுவாங்கன்னாலுமே ஒரு ரெண்டு பேர் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னு பார்த்தா பிரஜின் அப்புறம் சாண்ட்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக விஜய் டிவி ப்ராடக்ட்ஸாக சீரியல்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. ஸோ இது வேறு ஏதோ ஒரு பர்பஸ்க்காக ஏன் ஒய்ஃப் ரெண்டு ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக விட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போட்டு போனதையோ இல்லை வெளிலேருந்து தனித்தனியாக வந்து வெளில லவர்ஸை போனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோன்னா இவங்க வைல்டு கார்டு என்ட்ரியாக ஏன் கப்புள்ஸாக விடுறாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி அவங்க என்ன வச்சுருக்காங்க கதைன்னு தெரியல.
ஸோ அது ஒர்க் அவுட் ஆகுமானும் தெரியல. ஆனால் இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா அவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க உள்ளே வராங்க வைல்டு கார்டு என்ட்ரின்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இவங்களை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது. ஸோ உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பிரஜின் சாண்ட்ரா அப்படின்னும் போது அவங்களோட கேரக்டர்ஸும் அவங்க பேக்ரவுண்டோ இல்லை அவங்க இந்த கேம்க்கான வர பர்பஸோ அவங்க கப்புள்ஸாக உள்ளே விடுறதுக்கு பிபி டீமோட பர்பஸோ என்னன்னு தெரியல. ஸோ இவங்க வந்தால் கேம் எப்படி போகுன்றதை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.